கோவையில் நேற்று நடந்த இந்தியா டுடே தென்னிந்திய மாநாடு 2025 நிகழ்வில் ஆந்திர மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் NaraLokesh பங்கேற்றார். இதில் அவர் கலந்து கொண்டு பேசியது தமிழக அரசியலில் கவனம் பெற்றுள்ளது. குறிப்பாக திமுகவுக்கும் Thirumavalavan உக்கும் பெரும் இடியை இறக்கியுள்ளதாக பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் பேசிய NaraLokesh, ஒரு நல்ல தலைவரால் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்பதில் நம்பிக்கை கொண்டவன் நான். தேசத்தை வழிநடத்தும் திறமைமிக்க தலைவராக பிரதமர் மோடியை பார்க்கிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவித்த துணை ஜனாதிபதி வேட்பாளரை ஆதரிக்கிறோம். சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் பதவி மீது ஆசை இல்லை. அவரின் இரு கண்களும் ஆந்திராவின் வளர்ச்சியில் உள்ளது. 2029 மட்டுமல்ல, அதற்கு பிறகும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தெலுங்கு தேசம் ஆதரிக்கும். பாஜகவுடன் எங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படின் அதை சுமூகமாக தீர்ப்போம். இந்திய பொருளாதாரம் மிக வேகமாக வளர்கிறது. நாட்டை வழிநடத்தும் அரசியல்வாதிகள் சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும். பொருளாதார பின்னடைவு அதிகரிக்கும் போது ஊழல் அதிகரிக்கும். குற்ற வழக்கில் சிக்கி 30 நாட்கள் சிறை செல்லும் முதல்வர்கள், அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யும் சட்ட வரைவு தவறாக பயன்படுத்தப்படாது என நம்புகிறோம். அதை வரவேற்கிறோம். ஒரு கல்வி அமைச்சராக குழந்தைகளின் எதிர்காலத்தை வளப்படுத்தும் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன் என தெரிவித்தார். பிறகு NaraLokesh பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai யும் பாஜக மாநில செயலாளர் அமர் பிரசாத் ரெட்டியையும் சந்தித்தார். இந்த சந்திப்பில் ஆந்திர பிரதேசத்தில் கூட்டணி அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு செயல்படுத்தி வரும் நலத்திட்ட நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விளக்கி இரட்டை இயந்திர அரசு செயல்படுவதன் மூலம் ஆந்திர பிரதேசம் மிக வேகமாக முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருப்பதாக கூறிய அவர், கல்வித்துறையில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் நாடு முழுவதும் ஒரு முன்மாதிரியாக திகழ்வதாகவும் பெருமைப்பட தெரிவித்தார். இது தவிர ஆந்திர பிரதேசத்தின் வளர்ச்சி மற்றும் மாற்றங்களை நேரடியாக காணும் வகையில் ஒருமுறை மாநிலத்திற்கு வருகை தருமாறு annamalai க்கு அழைப்பு விடுத்தார். தற்போது இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்றுள்ளது. ஊழல் அதிகரிக்கிறது என்பதை மறைமுகமாக திமுகவை தான் குறிவைத்து பேசியுள்ளார். 20 நாட்கள் சிறை செல்லும் சட்டத்தை திமுக தான் எதிர்க்கிறது. என்னதான் ஊழல் செய்து சிறைக்கு சென்று வந்தாலும் அவர்களை மீண்டும் பதவி கொடுத்து அழகு பார்க்கிறது திமுக. ஆந்திராவில் ChandrababuNaidu மக்கள் வளர்ச்சியை மட்டுமே பார்ப்பதாகவும் ஊழல் என்பது இல்லை. ஆனால் அதற்கு மாறாக தமிழகத்தில் திமுக ஆட்சி செயல்படுவதாக கூறப்படுகிறது. அதேபோல பிரதமர் பதவி ஆசையில் சந்திரபாபு இல்லை என்று NaraLokesh கூறியது Thirumavalavan ஐ தான் குறிப்பிட்டுள்ளார். தனது சமூக மக்களுக்கு என்றுமே ஒன்றும் செய்யாமல் எங்களை அம்பேத்கர் நேரடியாக பிரதமர் பதவிக்குத்தான் ஆசைப்படச் சொன்னார் என கூறியதற்கு பதில்தான் சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் பதவி மீது ஆசை இல்லை என்று கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனை தமிழக மக்களுக்கு சொல்லவே NaraLokesh தமிழகம் வந்ததாகவும் கூறப்படுகிறது.